HELLO MACHAN, இது எந்த ஊரண்டு தெரியுமா? எருவிலாம் மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். சில பாரு காணியை கொடுக்க போறாங்களா மச்சான். சட்டப்படி வீடாம், புதுசா கட்டின மாதிரி இருக்கு மச்சான். பாராக்கள் குடி போக வேண்டியதுதான். இந்த இடத்துக்கு வாரேன்னு சொன்னா மச்சான், பட்ரூப் சந்தில இருந்து பிள்ளையார் சமுத்தி பேங்க், அதுக்கு ரெண்டாவது ஒழுங்கை மச்சான் தான் இருக்கு மெயின் தெரியுது. அந்த அப்சார் வீடு அந்த மெயின்ல இருந்து வந்தா மச்சான் இந்த வீடு காணி இந்த வீடு வளவ கொடுக்க போறாங்களாம். பாருங்க மச்சான், இந்த பக்கம் குளமாம் தெரியுதா அதுவால. சரி மச்சான், கொஞ்சம் பாருங்க எப்படி புது கேட் போட்டுக்காங்க. வளைச்சி மதில் மச்சான், வாங்கலாம் உள்ளுக்கு போய் பார்ப்போம். சரியா மச்சான்? இது என்னன்னு சொன்னா மச்சான் பாருங்க, இந்த காணி இடைய பாருங்க மச்சான், கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி கேப் இருக்கும். அதே மாதிரி பின்னாலையும் தென்னம்பிள்ளை வச்சிருக்காங்க. இந்த பாருங்க மச்சான், மூணு தென்னை மரம் இருக்கு. காக்கி தான் தேங்காய் ஃபுல்லா பிளேட் மச்சான் பாருங்க தெரியுது. ஆஹ் இது வந்து மச்சான் காணி பேச சொல்ல போனா பத்து பேச சரியா? இந்த பாரு அடி வைப்பான் மூடி வச்சிருக்காங்க மச்சான், லைன் கொடுக்கலையாம். சரியா? மாமரம் இருக்கு மச்சான், இஞ்சாலையும் வளைச்சி மதிலாம் சின்ன கேட்பான் பாத்தீங்களா? அதுவும் ஒரு மூணு அடி இதுல இருக்கு மச்சான். எதுக்கு உள்ளுக்கு போய் பார்ப்போம் காணிய. சரியா மச்சான்? ஆஹ் இங்க பாருங்க, இது என்ன ஆமாண்ணா அது? இது ஒரு ரூம் கட்டி வச்சிருக்காங்க மச்சான். இஞ்சால பார்ப்போம். இது வந்து கிச்சன் மச்சான். பிளேட் தட்டு தெரியுதா? ஆஹ் தட்டு வச்சிருக்காங்க, நல்ல நில ஓட்டிக்காங்க முதிரையா. ம் இஞ்சால பார்ப்போம். இதுவும் வந்து ஆஹ் பாத்ரூமுக்கு போற வழி மாதிரி வச்சிருக்காங்க மச்சான். இது முடியல இந்த வேலை, ஆனா வாங்குற ஆக்கள் பூஜை வேணுமா. கீழுக்கு கான்கிரீட் எல்லாம் போட்டிருக்காங்க தெரியுதா? பைக் பண்ணி இருக்காங்க. வாங்குற ஆக்களுக்கு சட்டப்படியாம். இது ஒரு ரூம் மச்சான். இது பாருங்க, நில ஓட்டிருக்காங்க மதுரையில. இந்த நில ஓட்டிருக்காங்க. சில பிட்டாங்க, பெரிய டாங்கி மச்சான். ஆஹ் மூடி ஒன்று துறக்கலாமா? சரி மச்சான், அடுத்த பாப்போம். கோலை பாருங்க மச்சான். இது வந்து கோலை சொல்ல போனா பெரிய கோல் அதேல. ஆஹ் இஞ்சால ஒரு ரூம் ஒன்று இருக்கு பாருங்க. இதுவும் ஒரு பெட்ரூம். ஆஹ் இதுவும் சட்டப்படி ரூம் மச்சான். பிளேட்டை பாருங்க, பூசிருக்காங்க. ஆஹ் அந்த ரூம் கோலுக்கையும் பூசிருக்காங்க மச்சான். இந்த இந்த பக்கம் பூஜை இல்லையா? அதே மாதிரி இது சாமியாரியா. ஆஹ் சாமியார் இருட்டாரிக்கு மச்சான். இது ஃபுல்லா பூசி முடிஞ்சான். எதுக்கு நம்ம எல்லா ரூம் காட்டியாச்சாங்க மச்சான். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆஹ் கிச்சனோட அஞ்சு பாத்ரூம், இது கோல் ஏழு மச்சான். சரியா? இந்த இருக்கான் ஏணிப்படி மேலுக்கும் போய் பார்ப்போம், என்ன கட்டிருக்காங்கன்னு தெரியாது. பார்ப்போமா, வாங்கலாம் ஏறிப்போம். ஆஹ் நல்ல வடி மச்சான். ஆஹ் மேலுக்கு ஆஹ் சீடி படிக்கு ஒரு கூடு பந்தல் போட்டிருக்காங்க மச்சான். இதில் பாருங்க மச்சான், ஏரியாவா எப்படி இருக்கு. ஆத்து வாழையா மச்சான். சில பக்கம் குளம், அங்கால பக்கம் ஒரு வரம்பு கட்டு ரோட் மாதிரி போகுது, அங்கால வெள்ளாமையா. இதில் பாருங்க, இதைத்தான் சொல்ற மொட்டை மாடி அம்மனே. சீடி படிக்கு மட்டும் ஏணி படிக்கு மட்டும் பந்தலாம். சரி மச்சான், அதுக்கு மேலே நீங்க கட்டலாம். கம்பி கூடு செட் பண்ணிக்காங்க பாருங்க, நிறைய கம்பி கூடு இருக்கு. இஞ்சால பாருங்க மச்சான், இது வந்து பாத்ரூம் பிளேட்டாம் தெரியுது. அதுக்கு அங்கால மதிலாம், இது பிட்டாம் தெரியுது.
நல்ல ஒரு இடம் மச்சான். இதில் பாருங்க, ஆஹ் கம்பி கூடு செட் பண்ணி முன்னுக்கு பாருங்க மச்சான். தேங்காவும் இடத்துல ஏணிலண்டா இல்லாமா விழுந்தா சரியா? சரி மச்சான், சாலை எல்லாம் வேலையும் கிளியரா இருக்கு. தேவையான கலட்டுக்கெல்லாம் மாறாக்கள் முன்னுக்கு மட்டும்தான் இந்த பூச்சி வேலையும் கதவு நிலையும் இதுக்கு மச்சான். மற்றதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. பாராக்கள் பரவாயில்லையா? நிலம் மாவுள் போட்டா அப்புறம் குடி போக வேண்டியதானா? பெயிண்ட் மடிக்கணும் மாமனே. சரி மச்சான், தேவையான எடுங்க. நல்ல ஒரு இடம், எருவில், மட்டக்களப்பு மாவட்டம், பிள்ளையார் சமுத்தி பேங்க் ரெண்டாவது ஒழுங்கைக்கு ஒழுங்கையை போட்ட மாட்டான் மச்சான். இந்த வீடு தானா? ஷேர் பண்ணுங்க மச்சான். நம்ம நம்பரை போடுவோமா? எவ்வளோ ஒன்று சொல்லுவேனா? சரியா? நல்ல காத்தா சட்டப்படியா மரண.